பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா வணக்கம். எனக்கு O C D உள்ளது. இதனால் நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதில் மிகவும் அதிகமான கஷ்டம் என்னவென்றால் சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. எந்த வேலையை செய்தாலும் அதில் திருப்தியாக இல்லை. அந்த வேலையை சரியாக செய்தோமா இல்லையா என்ற சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் வீடியோக்களை பார்த்து புரிந்தால் புரிந்தால் கூட அந்த புரிதலும் சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. பல முறை சந்தேகத்திற்கு விளக்கம் கேட்டால் மீண்டும் மீண்டும் சந்தேகம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. நான் எப்படி இருந்து இதிலிருந்து விடுபடுவது ஐயா?
அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு செயலில் ஈடுபடுறீங்க, இதில் உங்களை நீங்கள் வந்து ஸ்டடியாக வச்சுருக்கிறீங்க. நீங்கள் செய்கிற செயலில் ஏதோ தடுமாற்றம் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. நீங்கள் நல்லா இருக்கிற மாதிரி உங்கள் செயலில் தான் ஒரு பிரச்சனை இருக்குங்கிற மாதிரியும், அந்த பிரச்சனைக்குரிய செயலில் நீங்கள் ஈடுபடுறதுனால நீங்களும் பிரச்சனைக்குரியவராக மாறிடுறதாகவும் இந்த மாதிரி உங்களுக்கும் அந்த செயலுக்கும் இடையில அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை இருந்துக்கிட்டே இருக்கும். வழக்கமாக நாங்கள் வந்து ஒரு உதாரணம் சொல்லுவோம். ஒரு ஆங்கில பேராசிரியருடைய ஒரு உதாரணம். ஒரு ஆங்கில பேராசிரியர், அவர் வந்து அந்த ஆங்கிலத்தில் ஒரு பண்டிதம் பெற்றவர், அவர் ஒரு நல்ல ஒரு பேராசிரியர்னு வச்சுக்கிடுவோமே. ஆனால் அவருக்கு திடீர்னு மென்டல் டிஸார்டர் ஆயிரும். அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், நான் கடவுளை பார்த்துட்டேன், நான் எல்லாருக்கும் கடவுளை காட்டுவேன், நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கெல்லாம் கடவுளை காட்டுறேன்னு சொல்லி எல்லாரையுமே கூப்பிட்டு எல்லாரையுமே டார்ச்சர் பண்ணுறாரு. பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுக்கிறாரு. நம்ம சொல்கிறத கேட்கலன்னா பிடிச்சி அடிக்கிறாரு. அவர் இந்த மாதிரி ஒரு இதில் போய் அவர் மைண்டு டிஸார்டரில் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் நம்ம அவரை போய் திருத்த முடியுமா? அவர் பேசாமல் பிடிச்சி ஒரு ரூமில் போய் விட்டு பூட்டி வச்சிடறோம். அவர் அவர் உள்ளே கிடந்தே கத்திக்கிட்டு இருக்காரு, என்னை வெளியே அவுத்து விடுங்க, நான் நிறையா அவரை வந்து கடவுளை காட்டணும், கடவுள் எனக்கு மட்டும்தான் காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு, நான் எல்லாருக்கும் கடவுளை காட்டணும், என்னை எல்லாரும் தர ரூமை திறந்து விடுங்கன்னு சொல்லி உள்ளேருந்து கூப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கார். நாம் அவரை கண்டுக்கிட்டது இல்லை, அவர் நீ உள்ளேருந்தே கூப்பாடு போடுன்னு விட்டுறோம். இப்போ நாம் வந்து ஒரு நாள் ஒரு ஆங்கில பத்திரிகை நமக்கு வீ வீட்டுக்கு வருது. ஆங்கில பத்திரிகை படிக்கும் பொழுது அதில் ஒரு வேர்டு வந்து ஒரு பு புதுசாக ஒரு வேர்டு வந்து அதில் போட்டிருக்கிறாங்க. அந்த வேர்டு இது வரைக்கும் நம்ம அறி பார்த்து அறிமுகமானது. அந்த வேர்டு என்ன, அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சால் தான் அந்த நியூஸ் நமக்கு வழங்கும். இப்போ நம்ம டிக்ஷனரி எல்லாம் புரட்டிட்டு கிடக்க வேண்டியதில்லை. பேசாமல் ஒரு கதை ஒரு லாக் நாக் பண்ணுறோம், ஐயா இப்படி ஒரு வார்த்தை இருக்குது, அர்த்தம் என்னன்னு சொன்னான்னா அவர் கரெக்டாக சொல்லுவார். ஏன்னா ஒரு ஆங்கில பேராசிரியர், அவருக்கு தெரியும், உடனே கரெக்டாக அர்த்தம் சொல்லிடும். இப்போ அந்த மாதிரி அவரை பயன்படுத்திக்கலாம். அதுக்காக நம்ம வந்து அவர் பெரிய ஜீனியஸ்ன்னு நினச்சி அவரை நம்ம புகழ்ந்து அவரெல்லாம் சொல்ல முடியாது. அவருக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சனால ஒரு பெரிய ஜீனியஸ் இல்லை. இப்போ அவர் மென்டல் டிசார்டரில் இருக்கிறார். இப்போ அதே மாதிரி தான் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம அந்த ஓசிடி ப்ராப்ளம் ஒரு சராசரி மனிதனுமே அப்படி தான். நீங்கள் ஓசிடி ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஆங்கில பேராசிரியர். இப்போ நீங்கள் ஆங்கில பேராசிரியரை என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஆங்கில பேராசிரியரை ஆங்கில பேராசிரியரையும் முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடு. ஏன்னா ஆங்கில பேராசிரியருங்கிறது வேறு யாரோ இல்லை, நீங்கள் தான் ஆங்கில பேராசிரியர். ஓசிடி ப்ராப்ளம் இருக்கிற நீங்கள் தான் ஆங்கில பேராசிரியர். உங்களை நீங்களும் முதல்ல ஆங்கில பேராசிரியர்னு எடுத்துக்கிடுங்க. நீங்கள் உங்களை நல்லா வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கணும், உங்களை நல்லா தெளிவடைய வைக்கணும்னுட்டு எந்த முயற்சியும் பண்ணாதுங்க. உங்களை முதல்ல ஆங்கில பேராசிரியராக எடுத்துக்கிடுங்க. நீங்கள் இப்படி தான் இருக்கும், உங்கள் பிஹேவியர் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களை நல்லா வச்சுக்கிடணுங்கிற எந்த முயற்சியுமே வேண்டாம். உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. நீங்கள் தான் செஞ்சாகணும். சில வேலைகளை நீங்கள் தான் செஞ்சாகணும். எந்த வேலையை செய்ய முடியுமோ, இப்போ அந்த ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் சொல்கிற வேலை ஆங்கில பேராசிரியரால் முடியும், அந்த வேலையை செய்யுங்க. ஆனால் உங்களை நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி ஏதாவது முயற்சி பண்ணின்னு சொன்னால் அது முயற்சி வேஸ்ட் அது. அதனால் நீங்கள் உங்களை அப்படித்தான்னு சொல்லி முடிச்சுக்கிடுங்க. உங்களை வந்து ஆங்கில பேராசிரியர் தான் முடிச்சுக்கிடுங்க. ஏதாவது செய்கிறதுக்கு ஏதாவது ஸ்கோப் இருந்ததுன்னா செயல்களில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்தும். உங்களால் முடியும். நீங்கள் ஆங்கில அந்த ஆங்கில பேராசிரியர் இருக்கிறனால அர்த்தம் சொல்ல முடியும். அதே மாதிரி நீங்கள் என்ன துறையில் நீங்கள் எஃபிஷியண்ட்டாக இருக்கிறீங்களோ அந்த துறை சார்ந்த வேலையை நீங்களால் அந்த எஃபிஷியண்ட்டாக செய்ய முடியும். அதை மட்டும் செய்யுங்க. உங்களை சரி பண்ணுற வேலையை விட்டுருங்க. நீங்கள் ஆங்கில பேராசிரியருங்கிறத முழுசாக ஏற்றுக்கிடுங்க. ஏற்றுக்கிட்டு உங்களை சீரமைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே அட்வைஸ் பண்ணாதுங்க. நான் இப்படி இருந்தால் கரெக்டாக, அப்படி இல்லாத தப்புன்னு சொல்லி உங்களை சீரமைக்கிறதுக்கு எந்த வேலையும் பண்ணாதுங்க. அது வேஸ்ட்டு. உங்களுக்கு நீங்களே சண்டை போடுற மாதிரி ஆயிரும். அதனால் உங்களை நீங்களே மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க. உங்களை நீங்கள் மனப்பூர்வமாக எந்த அளவுக்கு உங்களை நீங்களே மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் ப்ராப்ளத்துலேருந்து சீக்கிரம் வெளியே வந்துடலாம். அந்த ஓசிடி ப்ராப்ளத்துலேருந்து கூட வெளியே வந்துடலாம். அங்கே வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.